Hi friends, welcome to Gayu's Kongunadu samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான ரவா பொங்கல் தான் பார்க்க போகிறோம். நம்ம சஷ்டிக்கு இந்த பிரசாதம் செஞ்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிரசாதம் செய்கிறதுக்கு இது ஒரு அருமையான ரெசிபி. நான் இதுக்கு இஞ்சி எதுவும் போடலை, பிரசாதங்கிறனால.
So so in press.
பிரசாதத்துக்கு வைக்கும்போது இஞ்சி போட வேண்டாம். நார்மலாக மற்றவங்க எல்லோரும் விரதம் இருக்காதவங்கெல்லாம் சாப்பிட்ணுன்னா அவங்களுக்கு தனியாக நீங்கள் போட்டுக்கோங்க. சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தவாவில் நான் பாசி பருப்பு வந்து வறுத்துக்கலாம். நான் எந்த ரேஷியோவில் எடுத்திருக்கேன்னா, ஒரு டம்ளர் ரவைனா அரை டம்ளர் அளவு பருப்பு எடுத்திருக்கேன். அந்த ரேஷியோ எடுத்துக்கோங்க, அப்போ தான் பர்ஃபெக்டாக வரும். ஒரு டம்ளர் ரவை அரை டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் பருப்பு வேணால் இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், அது தப்பில்லை. பருப்பு வேணால் இன்னும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரவை வந்து நல்லா அரோமா, அந்த வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. சிம்மில் வச்சே வறுத்துக்கோங்க, இல்லாட்டி கருகிடும். ஸோ சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாசி பருப்பில் ஏதாவது கல் இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இது பருப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நான் அதனால் டைரெக்டாக தண்ணி ஊற்றுறேன். எந்த ரேஷியோவில் ஊற்றிருக்கேன்னா, நான் வந்து இப்போ குக்கரில் வேக வச்சிங்கன்னா நீங்கள் அரை டம்ளர் ரவைக்கு ரெண்டுலேருந்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நான் டைரெக்டாக வேக வைக்கிறனால ஒரு ஒரு த்ரீ த்ரீ அண்ட் ஆஃப் அளவு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் திரும்பியும் லைட்டாக திரும்பியும் நான் எண்டிங்கில் ஆட் பண்ணேன். ஸோ நீங்கள் நாலு டம்ளர் அளவு ஊற்றிக்கோங்க. குக்கரில் ஊற்றுற மாதிரி இருந்தால் ரெண்டு டம்ளர் அளவு ஊற்றிக்கோங்க. ஏன்னா இப்படி வேகும்போது உங்களுக்கு தண்ணி நிறையா தேவைப்படும். அந்த தண்ணியில் நான் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, அதில் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், கலர் ரொம்ப நல்லா வரும். இல்லை நீங்கள் ஒயிட் பியூர் ஒயிட்டாக வேணும்னா நீங்கள் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். அது பியூர் ஒயிட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மில்கி ஒயிட் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம பருப்பில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். நல்லா வேகட்டும். இதை எந்த மாதிரி வேகணும்னா நல்லா வெந்து நல்லா மசிகிற அளவுக்கு வேகணும். நீங்கள் பெட்டர் குக்கரில் வேக வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இப்படியே வேக வச்சுட்டேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் குக்கரில் வேக வச்சுக்கலாம். ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். நான் இப்படியே வேக வச்சுட்டேன். ஸோ நல்லா இங்கே பாருங்கள், தலை தலைன்னு பருப்பு கொதிக்குது. ரவை வந்து வறுத்த ரவை தான். ஏற்கனவே நான் ரவையை வறுத்து தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நான் டைரெக்டாக அதில் ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் வேணும்னா ரவையை வந்து வறுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் எப்போவுமே ரவையை வறுத்தே வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதனால் நான் டைரெக்டாக ஆட் பண்ணிடுவேன். இப்போ நம்ம பருப்பு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணுங்கிறதுனால நான் திருப்பி தண்ணி ஊற்றி வேக வச்சேன்.
இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் பருப்பு வெந்திருக்கா என்னன்னு. பருப்பு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இனி தாளிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பொங்கல்னாலே கொஞ்சம் ஆயில் நிறையா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். ஸோ பொங்கல் செய்யும்போது கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆனால் மீடியமாக ஆட் பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக மிளகு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது ஒரு கப் ரவை ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். ஆக்சுவலி பொங்கல்னால் நிறையா ஆயிலோ நெய்யோ நிறைய நெய் சேர்த்துவாங்க. இப்படி பெருசாக நெய் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில், அவர் சாப்பிட மாட்டார். ஸோ அதனால் நான் நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் ரெண்டு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து நிறையா சேர்த்திக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் ஆயில் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திருப்பேன் தாளிக்கும்போது. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த ரவையை இதில் நல்லா வறுத்துக்கலாம். அதில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பர்ஃபெக்டாக வரணும். ஸோ எந்த ஸ்டெப்பையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கரெக்டாக வந்துடும். இப்போ வெந்த பருப்பை எடுத்து ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி கட்டி கட்டியாக வந்துடும். இப்போது இதில் ஆக்சுவலாக சுடு தண்ணி ஊற்றணும். சுடு தண்ணியாக ஊற்றிட்டிங்கன்னா பெட்டர். ஒரு மூன்று டம்ளர் தண்ணி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து டை டக்குன்னு பச்சை தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன் சுடு தண்ணி ஊற்றிருக்கலாமேன்னு. நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் சுடு தண்ணி ஊற்றினா இன்னும் ரொம்ப அப்படியே பூ மாதிரி இருக்கும். ஸோ சுடு தண்ணி காய்ச்சி ஊற்றிக்கோங்க, அது இன்னுமே ரொம்ப பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஆக்சுவலாக நெய் எவ்வளோ ஆட் பண்ணுறோமோ அந்தளவு டேஸ்ட் கிடைக்கும். நெய் நிறையா சாப்பிட மாட்டாங்கங்கிறனால நான் அளவாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படியோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாக வேணும்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் சேர்த்தி சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. இப்போது நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நல்லா வெந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணணுன்னா ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து மூடி வைக்கணும். அப்படியே சிம்லேயே வச்சு அட்லீஸ்ட் ஒன் மினிட் இப்படி மூடி வச்சிங்கன்னா அவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்மளோட ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. திரும்பி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா எடுக்கும்போது நல்லா வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பியும் மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நம்மளோட ரவா பொங்கல் ரெடி. நம்ம சாப்பிட போகும்போது வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் ஆயில் வேணால் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க, நெய் வேணால் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிடலாம். சாமிக்கும் வச்சு கும்பிட்டுக்கலாம். இப்போ நான் சாமிக்கும் எடுத்து வச்சு பூஜைக்கு ரெடி பண்ணிட்டேன். நம்மளோட மூணாவது நாள் சஷ்டிக்கு இதுதான் நான் செஞ்சுருந்தேன். மூணாவதுங்கிறதுனால கோலத்தில் மூணு விளக்கு ஏற்றி வச்சுருந்தேன். இந்த மாதிரி தான் ஏற்றணும். ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விளக்கு இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இந்த சஷ்டிக்கு இந்த மாதிரி ஒரு பிரசாதம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கேற்ற மாதிரியே எங்கள் வீட்டில் இன்னொரு சாம்பார் செஞ்சுருந்தேன். வாங்க பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான சாம்பார் தான். அதாவது கடலை கடலை மாவை வச்சு செய்கிற சாம்பார். இதில் பருப்பு எதுவுமே இருக்காது. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் சூடாகணும். சூடானோடனே கடுகு ஆட் பண்ணி தாளிச்சுக்கலாம். ஜீரகம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். பச்சை வாசம் போகணும். அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சரி, மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சின்ன வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சைட்லேயே நான் கடலை மாவு ஒரு மூணு டே டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு குவான்டிட்டி தேவையோ அந்த அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போடலாம், இல்லை மூணு ஸ்பூன் போடலாம். இப்போது தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும்.
தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா தூளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா தூள்னால் சாம்பார் தூள், மிளகாய் தூள் இதுதான் ஆட் பண்ணுவோம், வேறு எதுவும் இல்லை. இப்போது தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு. இப்போது மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், மிளகாய் தூள் முக் ஒரு three three by fourth add பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகாய் தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாஸ்ட்டாக வேணாலும் பெருங்காயம் திரும்பி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். நம்மளோட தக்காளியும் நல்லா வேகணும். இப்போ அதுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் வேக வைக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசம்லாம் போய் நல்லா வெந்து வரணும். தக்காளியை உடச்சி விட்டுருங்க, சீக்கிரம் வெந்துடும். இந்த சாம்பார் ரொம்ப சிம்பிள், டக்குன்னு செஞ்சிடலாம். பருப்பே இல்லாத சாம்பார். ஸோ நம்மளுக்கு சாப்பா சாம்பார் சாப்பிட்ணும், டிஃபன் சாம்பார் சாப்பிட்ணும் அப்படின்னா பருப்பும் இல்லை அப்படின்னா டக்குன்னு செஞ்சிடலாம். எதுவுமே வேண்டாம். கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் இருந்ததுன்னா போதும், சாம்பார் செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளி கடலை மாவு போட்டு டக்குன்னு ஒரு சாம்பார் செஞ்சிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கடலை மாவில் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணுங்கள், அப்போ தான் கட்டி தட்டாமல் இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளியும் நல்லா வெந்துடுச்சு. இப்போது ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது அதில் இன்னும் கொஞ்சம் கடலை மாவு இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா கடலை மாவுங்கிறனால சீக்கிரமாக உங்களுக்கு திக்காயிடும். நீங்கள் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றுங்க. மீடியமாக வேணால் கொஞ்சம் தண்ணி நார்மலாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மீடியமாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு நான் வந்து மீடியமான ஸ்டேஜுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போது நம்மளோட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட கடலை மாவு சாம்பார் ரெடி. நான் திரும்பியும் தாளித்து விட்டேன். சீரகம் வரமிளகா போட்டு தாளித்து விட்டுருக்கேன். நீங்கள் மல்லி இலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போ தீந்துடுச்சு, கருவேப்பிலையும் கம்மியாக தான் இருந்தது. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சாம்பாரும் ரெடி, பொங்கலும் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.